Nagapattinam மாவட்டம் உலக பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் கிறிஸ்துமஸ் பெருவிழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிறிஸ்துமஸ் தாத்தாக்களின் பேரணி நடைபெற்றது. வேளாங்கண்ணி விடியற்காலை விண்மில் ஆலயத்தில் இருந்து புறப்பட்ட பேரணியை பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ் சிறப்பு பிரார்த்தனை செய்து தொடங்கி வைத்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள், பெண்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமிட்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்து பாடல்களுக்கு ஆடிப்பாடி மகிழ்ச்சியுடன் வேளாங்கண்ணி நகரில் ஊர்வலமாக வந்தனர். பேருந்து நிலையம் கடைவீதி வழியாக வேளாங்கண்ணி மாதா பேராலய கீழ்கோவிலில் நிறைவு பெற்றது. பேரணியை நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கண்டுகளித்தனர். இதில் பேராலய பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள், பங்கு மக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கடவுளுடைய அருளை பெற்றவர்களாக இந்த மாபெரும் யூபிலி ஆண்டின் அருளை பெற்றவர்களாக வாழ். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. நடு ராத்திரியில் மெல்லே கட்டி பாடுவோம், கை தட்டி ஆடுவோம், மெல்லே கட்டி
ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, அனைத்து தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் திருத்தல பேராலயத்திலிருந்து வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். திருத்தல பேராலயத்தின் வரலாற்றில் இன்று மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாள், மங்களகரமான நாள். கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்கும் இன்று ஒரு மாபெரும் யூபிலி ஆண்டினுடைய நிறைவு கிறிஸ்துமஸ் தாத்தா பேரணியானது திருத்தல பேராலயத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த யூபிலி ஆண்டிலே கிறிஸ்து பிறப்பு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து பிறந்து ஆறாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுகள், நான்காயிரம் ஆண்டுகளை எதிர்பார்த்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யூபிலி ஆண்டிலே, இந்த யூபிலி ஆண்டிலே வேளாங்கண்ணி திருத்தல பேராலயத்தில் நாங்கள் இந்த கிறிஸ்து பிறப்பு கேரல்ஸ் விழாவை, கிறிஸ்து பிறப்பு விழாவை இப்பொழுது நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். இந்த நிகழ்விலே பங்கெடுக்கின்ற அனைத்து பங்கு மக்களையும் திருப்பயணிகளையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். இதிலே பங்கெடுக்கின்ற அனைத்து பயணிகளையும் வாழ்த்துகின்றோம். தொலைக்காட்சி நிகழ்வு வழியாக, தொலைக்காட்சிகள் வழியாக இதை இதை பார்க்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த மாபெரும் யூபிலி ஆண்டினுடைய கிறிஸ்து பிறப்பு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு யூபிலி ஆண்டு, இது சிறப்பு ஆண்டு. இந்த யூபிலி ஆண்டிலே நாம் மேற்கொள்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் சிறப்பு ஆசிரியருக்கும். எனவே நாங்கள் இன்று இப்பொழுது விடியற்கால விண்மீன் ஆலயத்திலிருந்து இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா பேரணியை தொடங்கி பிரதான சாலை வழியாக கடற்கரை சாலை மற்றும் ஆலய முகப்பள்ளியை வந்தடைந்து பிறகு திருப்பலி நடைபெறும். திருப்பலி முடிந்த பிறகு சரியாக ஏழு முப்பது மணிக்கு ஆலய முகப்பில் உள்ள அந்த அரங்கத்திலே எங்கள் பங்கில் இருக்கின்ற அனைத்து பங்கு மக்கள், அனைத்து அன்பியங்களுடைய கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த உற்சாக நேரத்திலே அனைத்து தொலைக்காட்சி நேயர்களுக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் அருள் தரும் ஆண்டாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்களும் ஜபங்களும்.
கிறிஸ்மஸ் நிகழ்வுகளை சொல்லிடுங்க கிறிஸ்மஸ் அன்னைக்கு.
கிறிஸ் கிறிஸ்மஸ் அன்று நாம் சரியாக பதினொன்றரை பதினொன்று முப்பது மணிக்கு விடியற்காலை விண்மீன் ஆலயத்தில் கிறிஸ்து பிறப்பு நள்ளிரவு திருப்பலியினை தொடங்குகின்றோம். அந்த திருப்பலியானது இந்த ஆண்டு யூபிலி ஆண்டாக இருக்கின்ற காரணத்தினாலே திருத்தல பேராலயத்தினுடைய குடில்கள் வித்தியாசமாக இந்த ஆறாயிரம் ஆண்டு மீட்பினுடைய ஒரு ஆண்டாக இருக்கின்றதுனாலே கிறிஸ்து பிறப்புக்கு எவ்வாறு பழைய ஏற்பாட்டு மக்கள் இஸ்ராயல் மக்கள் எதிர்பார்த்தார்களோ அதே போல நான்காயிரம் ஆண்டுகளாக கிறிஸ்து எதிர்பார்த்த அந்த மக்களை போன்ற ஒரு அமைப்பு சிறப்பு அமைப்பாக இருந்தாலும் யூபிலி ஆண்டாக ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்படின்னா ஆதாம் ஏவாள் தொடங்கி ஆதாம், ஆபிரகாம், தாவீது, கிறிஸ்து என்று காலம் கனிந்து விட்டது என்று மாபெரும் இந்த கிறிஸ்து பிறப்பு ஆண்டை கொண்டாட இருக்கிறோம். அன்னையினுடைய பக்தர்கள் இந்த சிறப்பு நிகழ்வை பங்கெடுத்து அருளை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Thank you. கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.
ஆன சகோதர சகோதரிகளே, ஆரோக்கியனுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் முதலாவதாக கிறிஸ்து பிறப்பு பெருவிழா மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வேளாங்கண்ணி திருத்தல பேராலயம் மற்றும் எங்களுடைய திருத்தலத்திலே பணி செய்து கொண்டிருக்கின்ற அத்துணை அருள் தந்தையர்களோடு இணைந்து, சிறப்பாக பங்கு தந்தையோடு இணைந்து வேளாங்கண்ணி பங்கு மக்களாகிய நாங்கள் இன்று இந்த கிறிஸ்துமஸ் பவனியை கிறிஸ்துமஸ் தாத்தா மற்றும் பங்கு இறைமக்களோடு நாங்கள் முன்னெடுக்கின்றோம். பங்கு தந்தை சொன்னது போல விண்மீன் ஆலயத்திலிருந்து தொடங்கி சாலை வழியாக பேருந்து நிலையம் மற்றும் கடற்கரை சாலை வழியாக சென்று பேராலய கீழ்கோவிலில் இந்த கிறிஸ்துமஸ் பவனியானது நிறைவு பெறுகிறது. அதிலும் இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடம். இந்த யூபிலி ஆண்டிலே இந்த கிறிஸ்துமஸ் பவனியை நாங்கள் நழி வழிநடத்தி செல்வது என்பது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எனவே பிறக்க இருக்கின்ற குழந்தை இயேசுபாலன் தன்னுடைய பிஞ்சு கரங்களினால் நம் அனைவரையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவார்கள். நன்றி.
பேர் பேர் பொறுப்பு பேரும் பொறுப்பும் சொல்லிடுங்க.
பெயர் பெயர் பெயர்
என்னது?
பேர் பொறுப்பும் சொல்லிடுங்க.
Name name.
Father S Antony, உதவி பங்கு தந்தை, திருத்தல பேராலயம், வேளாங்கண்ணி.